பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்தரத்தில் தொங்கும் அளவு அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் ஜீயபுரம் அருகே சின்ன கருப்பு பகுதியில் அமைந்துள்ளது கருப்பணசாமி கோயிலாண்டுதோறும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஏரோபிளேன் அளவு எனப்படும் அந்த ரத்தில் தொங்கியபடி இருவர்கள் ஆட்டோவில் கிரேன் மூலம் அமைக்கப்பட்டு தொங்கியபடி சென்று வந்தனர். இதை பார்த்த அப்பகுதி பொது மக்கள் காலையில் விழுந்து ஆசீர்வாத வாங்கி தீரநீர் வாங்கிக் கொண்டு சென்றனர்.
தழும்புதம்மா தழும்புதம்மா பால் குடங்களே, அதன் புலம்பல்களை நீயும் கேட்டு அருள் புரிவாயே. தழும்புதம்மா தழும்புதம்மா பால் குடங்களே, அதன் புலம்பல்களை நீயும் கேட்டு அருள் புரிவாயே. மடியில பாலை வைத்து காத்திருந்த பசுக்களே, கருமாரி பேரை சொல்ல ஆவலுடன் சுரந்ததே. மனசுல பாரம் வைத்து ஏங்கி நின்ற ஜனங்களே, கதிரேசன் வீதி தேடி பால் சுமந்து வந்தாரே. தழும்புதம்மா தழும்புதம்மா பால் குடங்களே, அதன் புலம்பல்களை நீயும் கேட்டு அருள் புரிவாயே. வேதம் பேசும் ஏற்காடு தேசம் விட்டு எம்மோடு கதிரேசன் வீதி வந்தாயே. தேசிக்கனியும் வேம்பு இலையும் பூசிக்கொள்ள திருச்சாம்பலும் தந்து எம்மை ஆட்கொண்டாயே.
வெள்ளிக்கிழமை மஞ்சள் புடவை கட்டி வரும் அம்மா, உருளைக்கிழங்கை சொல்லி அழுதால் நீயும் கசிவாய் அம்மா.
பாலாலே அபிஷேகம் செய்திடவே ஒரு நேரம் ஆத்தாளின் பசியாற்றி.